ஜெய் சீதாராம். அடியன் பாதுகாதாசன். இன்னைக்கு ராமாயணத்தில் என்னென்னு பார்க்க போகிறோம்? சீதா பிராட்டியை பற்றி பார்ப்போமா? சீதா பிராட்டி வந்து இப்போ கொண்டுட்டு போய் இலங்கையில் அடைச்சி வச்சுருக்குறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு புல்லை எடுத்து போட்டுட்டு அளவாக பேசிட்டு கம்கமாக ஓரமாக போய் உக்காந்துடுறாங்க. அதிகமாக பேச்சே வச்சுக்கல ராவணன்கிட்ட. இதுதான் நம்ம அதுலேருந்து கற்றுக்க வேண்டியது. பனை மரத்துக்கு கீழே நின்று பாலை குடித்தாலும் இந்த உலகம் வந்து கல்லை தான் குடிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம எவ்வளோ தான் சுத்தமாக ஒழுக்கமாக இருந்தாலும் நம்ம தவறான மனிதர்களோட பழக்கம் வச்சுக்கிட்டோம், அவங்களோட பேசிக்கிட்டு இருந்தோம்னா நாளைக்கு நாளடைவில் அது தவறான பேரை பரப்பி விட்ருவாங்க. அதுக்கு தான் இந்த ராமாயணத்தில் இந்த நிகழ்ச்சி. அப்போ சீதா பிராட்டி கூட அந்த ராவணன்ட்ட கூட அளவாக பேசிட்டு நிப்பாட்டிட்டாங்க. வந்தான் அதட்டினா அதோட முடிஞ்சு போச்சு, போடா சீ நாயே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புல்லை தூக்கி போட்டு அதோட திரும்பிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவன்கிட்ட பேசவே இல்லை. அவனும் ராஜாசேட்டை கட்டையை விட்டு துன்புறுத்துக்கன்னு சொல்லிட்டு போயிட்டான். இப்போ அதிகமாக உரையாடல் இருந்தால் தான் அங்கே சூழல்கள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ உரையாடலே இல்லாமல் அந்த அம்மா தவிர்த்துட்டு, அதான் அந்த அந்த ராமாயணத்தில் நுணுக்கமாக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்க வேண்டியது. இப்போ ஏன் தேவையில்லாத ஒருத்தன்ட்ட போய் நம்ம ஏன் பேசணும், பேசினா தானே பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு அந்த அம்மா வார்த்தையை கட் பண்ணிட்டு இது இது இதெல்லாம் நம்ம அளவாக வச்சுக்கிட்டோம்னா எந்த பிரச்சனையுமே வராது. யாருக்கிட்டேயா இருந்தாலும் எதாக இருந்தாலும் நம்ம நம்ம என்ன தேவையோ வேலை மட்டும் அதோட பேசிட்டு அதோட கட் பண்ணி விட்டு தட்டிட்டு போயிட்டே இருந்தோம்னா லைஃப் ஃபுல்லாக நிம்மதியாக இருக்கலாம். இல்லாட்டி அவ பேர்களும் கெட்ட பேரும் வந்துக்கிட்டே இருக்கும். உதாரணத்துக்கு எப்படி சொல்கிறதுன்னா, இப்போ நான் வேலை பார்த்துட்ருக்கேன். என் கூட வேலை பார்க்குறவங்களோட யாராச்சும் லேடிஸு கூடயே அதிகமாக போய் நான் பேசிகிட்டு இருந்தால் என்ன சொல்லுவாங்க, ஓஹோ அவங்களுக்கும் உங்களுக்கும் ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கா, கனெக்ஷன் இருக்கா, அப் அடுத்தவங்க பார்க்குறதுக்கு அது தப்பாக தான் தெரியும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்ம வேலை உண்டு, அந்த வேலைக்காக போய் அவங்கள்ட்ட எதுவும் பேச அவ்வளோதான். மற்றபடி எந்த ஒரு தனிப்பட்ட விஷயத்தையும் அவங்கள்ட்ட போய் சொல்கிறதோ அவங்கள்ட்ட போய் நம்ம உரையாடல் பண்ணும்போது என்ன ஆகும்னா அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணும்போது அடுத்தவங்க கண்ணுக்கு அது தப்பாக தான் தெரியும். இதுதான் இந்த ராமாயணம் சொல்லுது. இப்போ நம்ம இதுதான் இந்த ராமாயணத்தில் நான் கற்றுக்கிட்டது. ஓஹோ இப்போ நம்ம யார்கிட்டையும் போய் அதிகமாக பேசக்கூடாது, அதிகமாக பேசுனா நமக்கு அந்த அவப்பேர் வரும். அப்போ என்ன பண்ணலாம், யார்கிட்டயா இருந்தாலும் கட் பண்ணிவிட்டு நம்ம வேலை என்னவோ அதை மட்டும் பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும் அப்படி. ஏன்னா இப்போ ராமருக்கு தெரியும் சீதையை பற்றி, சீதை நெருப்பு மாதிரின்னு. ராமரை பற்றி சீதைக்கு தெரியும் ராமர் நெருப்பு மாதிரி அப்படின்னு. ஏன்னா அவர் ஏகபத்தினி விரதம், இந்த அம்மாவும் ஏகபத்தினி விரதி.
இப்போ இப்போ எனக்கு தெரியும், நான் வந்து எனக்கு தெரியும், எனக்கு தெரியுறத விட என்னை பற்றி ராமருக்கு தெரியும், சீதைக்கு தெரியும். எல்லோரும் ராம பக்தர்கள்னால் நான் சீதை பக்தர். ஏன் சீதை வந்து என் பொண்ணு. சீதையே அப்படி இருந்துச்சுன்னா அப்போ தாப்பன் எப்படி இருக்கணும்? அது மாதிரி இப்போ நான் ஏகபத்தினி விரதன் அப் அப்படி தான். அப்போ எனக்கு ஆனால் எங்கள் அம்மாவுக்கு தெரியும், என் ஃபேமிலிக்கு தெரியும். ஆனால் நான் போய் ஒரு இடத்துல இது மாதிரி அதிகமாக இப்போ யார்கிட்டயாச்சும் பேசிகிட்டு இருக்கும்போது அது வெளிலேருந்து பார்க்குறவங்க தப்பாக தெரியும். அது நான் என்ன ஏகபத்தின்னு நான் எனக்கு தெரிஞ்சாலும் அடுத்தவங்க பார்க்குறது அதனால எல்லாமே அளவாக இருந்தால் தான் அந்த பேரை காப்பாற்ற முடியும். இதுக்கு தான் உதாரணமாக காஞ்சி பெரியவர் வந்து ஒரு ஒரு இடத்துக்கு கூப்பிட்றாங்க, ஒரு கல்லூரி விழாவுக்கு கூப்பிட்றாங்க. இது மாதிரி எங்களுக்கு வந்து இதை வந்து நீங்கள் நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு கல்லூரி விழாவுக்கு கூப்பிட்றாரு. காஞ்சி பெரியவருக்கு எவ்வளோ வயசாகி அது தொண்ணூறு வயசு மேலே அவர் ஆகி வைத்து நடக்கவே முடியலை, தத்தி தத்தி தான் அழைச்சிட்டு போனோம். அவர் வாரன்னு சொல்லி விட்டார். ஆனால் இதுதான் தோஷம்னு பேர். இந்த தோஷம் அப்படிங்கிறது நம்மளை பிடிச்சிட்டுனா அது எப்படியும் கெட்ட பேர் வாங்கி கொடுத்தோம். அதுலேருந்து ரொம்ப விழிப்புணர்வாக இருந்தால் தான் அதுலேருந்து நம்ம விடுபட முடியும். எனி டைமும் மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்கணும், ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கணும். அதான் ராமர் மண்டோதரி வரும்போது அந்த நிழலை கூட மிதிக்கலை. ராமர் மாதிரியெல்லாம் என்னால் மனசளவுலையும் சுத்தமாக இருக்க முடியாது. ஆனால் உடல் அளவுலையாச்சும் என்னை காப்பாற்றி வச்சிருக்கு. நான் காப்பாற்றி வைக்கல, ராமர் காப்பாற்றி வச்சிருக்காரு. பின்னே இருக்க ராமர் தான் என்னை காப்பாற்றி வச்சிருக்காரு. அது எதுக்காகலாம் எனக்கு தெரியல. ஏதோ உடல் அளவுலையாச்சும் சுத்தமாக இருக்கட்டும் அப்படி. அது யார் செஞ்ச புண்ணியமோ என்னை பகவான் ஒவ்வொரு ஆபத்துலேருந்து என்னை காப்பாற்றி காப்பாற்றி வச்சுருக்குறாங்க. அப்போ இருக்கணும் மனசளவுலையும் வந்தால் தான் நான் ராமர்கிட்ட போக முடியும். எப்போ நான் மனசளவில் சுத்தமாக மாறணும் அப்போ தான் நான் ராமர்கிட்ட போக முடியும். அது வரைக்கும் ராமரை பற்றி பேசிக்கிட்டே இருக்கலாம். அப்போ அந்த இப்போ காஞ்சி பெரியவர் போகிறாரு. போய் அந்த விழாவுக்கு போகிறதுக்கு வாக்கு கொடுத்துட்டாரு. அது கல்லூரி, பெண்கள் நிறைந்த கல்லூரி. ஐயோ வாக்கு கொடுத்துட்டோமே எப்பட்றா போகிறதுன்னு ஆச்சாரியர்கள்ட்ட கூடி இருந்தோன்னே ஆச்சாரியர் என்ன பண்ணுறாங்க, அவரு கா காஞ்சி பெரியவர் கவலை வந்துட்டு அப்புறம் என்ன பண்ணிட்டாரு, சிஷ்யர் பிள்ளை எல்லாரையும் கூப்பிட்டு, சரி நான் அந்த விழாவுக்கு வாரேன்னு சொல்லிவிட்டேன், நீங்கள் என்ன பண்ணுங்க, என்னை அழைச்சிட்டு போகும்போது முன்னாடி ஒரு பசுமாட்டை அழைச்சிட்டு போங்க, நான் அந்த வாலை பிடிச்சிக்கிட்டே வரேன் அப்படின்னு. ஏன்னா பசுமாட்டுக்கு வந்து அவ்வளோ கெட்ட சக்தி விலகக்கூடிய அந்த ஆற்றல் வந்து அந்த பசுமாட்டுக்கு தான் இருக்குது. அதனால தான் கோ பூஜை ரொம்ப முக்கியம். எங்கேயாச்சும் கோ சாலை இருந்துச்சுன்னா அங்கே போய் உணவு வாங்கி கொடுக்குறது, அந்த கோவை சுற்றி வர்றது, மாட்டுக்கு மா அடிக்காமல் பார்த்துக்கிட்டு நல்லபடியாக வளர்க்குறது, இதெல்லாம் ரொம்ப புண்ணியம். மா மாடு வளர்க்குறவங்களாம் ரொம்ப புண்ணியம் செஞ்சவங்க தான் மாடு வளர்க்க முடியும், இல்லாட்டி எல்லாராலையும் வளர்க்க முடியாது. அது மாதிரி வளர்க்க முடியாட்டியும் அந்த இடத்துல போய் நம்ம ஏதாச்சும் வாங்கி கொடுக்கலாம், அதுவே சிறந்தது. ஒரு மாட்டையும் கன்று குட்டி சேர்ந்து ஒரு கோயிலுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டில் எவ்வளோ பெரிய தோஷமாக இருந்தாலும் அடிபட்டு போயிடும். இது என்ன, இது வந்து ஒரு புராணத்தில் இருக்கிற கதை.
உயிர் பலியை கூட தடுக்கணும், தவிர்க்க நம்ம வீட்டில் நடக்கிற உயிர் இதை கூட தடுக்கும்னு சொல்லுவாங்க. அவ்வளோ பெரிய இதை கூட தடுக்குமா. ஒரு மாடோ கன்றுக்குட்டி வாங்கி ஒரு கோயிலுக்கு தானமாக கொடுத்துருக்குது. வீட்டில் ஒரு பத்து நாள் வச்சு வளர்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த மாட்டையும் கன்றுக்குட்டியும் ஒரு கோயிலுக்கு தானமாக கொடுத்துட்டோம்னா நம்ம வீட்டில் எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காது, நல்லபடியாக எல்லா நல்ல சுபகாரியமும் நடக்கும்னு சொல்லுவாங்க. முடியாதவங்க மாட்டுக்கு ஏதோ ஒரு தீவனம் ஏதோ வாங்கி கொடுக்கலாம். கோயிலில் உள்ள மாட்டுக்கு தீவனம் வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா அந்த பாலை எடுத்து பெருமாளுக்கு போய் அபிஷேகம் நடக்கும், அங்கே உள்ள பக்தர்கள் சாப்பிடுவாங்க. அப்படி அவர் அதே மாதிரி இந்த மாட்டு வாலை பிடிச்சிக்கிட்டே உள்ளே போனார். ஏன் அந்த கதை சொல்கிறேன்னா, அங்கே உள்ள அந்த பெண்கள்லாம் வந்து இருப்பாங்கல்ல, காலேஜில் உள்ள பெண்கள்லாம் வந்து ருதுவாயிருப்பாங்க. அதாவது மாதவிடாய் இருக்கும்போது அந்த தீட்டு வந்து தன்னை வந்து தாக்கிற கூட ஏதோ ஒரு உலகி மாதவிடாயெல்லாம் இருக்கும் அப்படின்னு அதில் யாரோ ஒருத்தவங்க வந்து அந்த அதோட அந்த ஒவ்வொன்றுக்கும் ஒரு அந்த ஆச்சாரத்தை ரொம்ப பின்பற்றக்கூடியவர். அந்த ஆச்சாரத்தை பின்பற்றக்கூடியவர் அந்த ஒரு தோஷம் கூட நம்மளை வந்து தாக்கிடக்கூடாது. அந்த ரொம்ப நுணுக்கமாக இருந்தால் தான் பகவானை பிடிக்க முடியும், ரொம்ப கட்டுப்பாடாக இருக்கணும், அப்படி இருந்தால் தான் பகவானை பிடிக்க முடியும்னு அந்த பசுமாட்டு வாலையே பிடிச்சிக்கிட்டே போனான். ஏன்னா அவர் தொண்ணூறு வயசு ஆனாலும் அங்கே உள்ள பெண்கள் அவங்க அந்த எல்லாம் உட்காந்துருக்காங்க, அதோட எந்த ஒரு சலனமும் வந்துடக்கூடாது, அங்கே பெண்கள் ருதுவாய் அந்த மாதவிடாயெல்லாம் இருக்கும், அதற்கெல்லாம் பயந்து ரொம்ப கண்ணியத்தோட அதுக்குள்ளே ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு அவரே இவ்வளோ பயப்பட்டால் நம்மளாம் எப்படி பெருமாள்கிட்ட இவ்வளோ இதெல்லாம் கடந்து எப்படி பெருமாள்கிட்ட போக முடியும், பார்த்துக்க வேண்டியதான். இதான் ராமாயணம் சொல்கிறது. அப்படி இருந்துமே சீதா பிராட்டியே ஊருக்கு வந்ததுக்கப்புறம் ராவணன்ட்ட இருந்த பொண்ணு தானே அப்படின்னு தூத்தி விட்டாங்க. அதான் நான் சொன்னேன்ல, பனைமரத்துக்கு கீழே நின்று பாலை குடித்தாலும் உலக மக்கள் வந்து அது கல்லுன்னு தான் சொல்லுவாங்க அப்படின்னு. அந்த மாதிரி சீதா பிராட்டி அங்கே போய் உத்தமமாக இருந்தாலும் இங்கே உள்ள மக்களுக்கு என்ன, யாரு கூட ஊர்லேயே அந்த அம்மா இருந்த பொண்ணு தானே அப்படின்னு பழி சொல்லி சொல்லி ராமர் திரும்பவும் காட்டுக்கு அனுப்பிச்சி விட்டார். பார்த்தீங்களா, ராமாயணத்தில் கற்றுக்க வேண்டியது அந்த அம்மாவுக்கே இவ்வளோ பிரச்சனைன்னா நம்மெல்லாம் எவ்வளோ சுத்தமாக எவ்வளோ அறநெறியோட தர்மத்தை கடைபிடிச்சிருந்தாலும் எப்படியோ தோஷம் வந்து நம்மளை தாக்கி நமக்கு கெட்ட பேரையோ அவ பேரையோ வாங்கி கொடுக்கும். அதுலேருந்தெல்லாம் விடுபடுறதுக்கு ரொம்ப நுணுக்கமாக அது மாதிரி நல்ல கதைகள், நல்ல ம மனிதர்கள் இவங்கள்ட்டெல்லாம் பழகி அவங்களோட ஆசீர்வாதத்தெல்லாம் வாங்கி டெய்லி ஏதாச்சும் ஒரு கோயிலுக்கு போகணும், பகவானுடைய ஆசீர்வாதத்தை வாங்கி நம்ம பெற்றுக்கணும். டெய்லி பகவானுடைய நாமத்தை ஜெபிச்சுக்கிட்டே இருக்கணும். இப்படியெல்லாம் செஞ்சு செஞ்சாதான் அந்த அசுத் அந்த தோஷத்துலேருந்து நம்ம விடுபடலாம். தோஷங்கிறது இல்லை, அதான் நம்ம செய்த ஏதோ தீவினைகள் அங்கங்கே சூழ்ந்திருந்து நம்மளை எதுலையாச்சும் ஒன்று மாட்டி விடும். ஆனால் பெருமாளை பிடிச்சிக்கிட்டோம்னா ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து பெருமாள் நம்மளை காப்பாற்றி விட்டுருவார், காப்பாற்றி நம்மளை கரை சேர்த்துருவார். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை.
உதாரணத்துக்கு நேற்று ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. என் லைஃப்பில் நிறையா நடந்துக்கிட்டு தான் இருக்குது. என்னை பெருமாள் காப்பாற்றிட்டு அஞ்சு ஜனமும் என்னை காப்பாற்றிட்டு தான் இருக்கிறாரு, அது எனக்கு தான் தெரியலை. நேற்று கம்பெனியில் ஒரு ட்ரே இருக்குது. அந்த ட்ரேயை இப்படி தூக்கி தள்ளி வச்சேன். தள்ளி வச்சுட்டு நான் அந்தாண்ட போனேன். அதே ட்ரே வந்து அப்படியே சாஞ்சி இந்தாண்ட ஒரு அம்மாவும் ஒரு பொண்ணு நிற்கிறாங்க. அவங்க தலையில் போய் விழுவ போகுது. பக்கத்தில் ஒரு கேசியர், ராமம் போட்டு கேசியர், பெருமாளை வந்து அனுஷனமும் அவங்கெல்லாம் சேவிக்க முடியாங்க. அந்த கேசியர் பக்கத்தில் நிற்கிற டக்குன்னு அந்த ட்ரேயை பிடிச்சி விட்டார். பிடிச்சி அந்த அம்மா மேலே விழுக வேண்டிய ட்ரேயை பிடிச்சி விட்டார். அப்போ அவர் அந்த இடத்துல இல்லாட்டி அந்த ட்ரே அந்த அம்மா மேலே விழுந்திருக்கும். அப்புறம் ஆஸ்பத்திரியில் நான் தூக்கிட்டு அலைங்கிற மாதிரி இருந்திருக்கும். எனக்கு ஒரு அவ பேர். பாருங்க, எங்கெல்லாம் நமக்கு நம்ம செய்த தீவினைகள் அங்கே போய் நின்று நமக்கு ஒரு வே நம்ம அவப்பேரை உருவாக்க நினைச்சாலும் அங்கே பெருமாள் மாதிரி ஒருத்தர் அங்கே வந்து நம்மளை காப்பாற்றிருக்கிறாரு. எனக்கு உயிரே போயிட்டு இரவெல்லாம் ஆடிக்கிட்டு, ஐயோ அந்த அம்மா மேலே தலையில் விழுந்திருந்தா எனக்கு கெட்ட பேர்லாம் ஆயிருக்கும் அப்படின்னு. அந்த மாதிரி ரொம்ப பெருமாளை இருக்கு, நான் பெருமாள் இல்லை, அவங்கவுங்களுக்கு உள்ள இறைவனை வந்து ரொம்ப இறுக்கமாக பிடிச்சா மட்டும்தான் அவங்க நிச்சயமாக காப்பாற்றிடுவாங்க. ஏதோ ஒரு விபத்தில் வந்து நம்மளை காப்பாற்றிடுவாங்க. நம்மளும் கொஞ்சம் தர்மத்தோடு போகணும். யார் மனசையும் புண்படுத்தாமல், யார் சொத்துக்கும் ஆசைப்படாமல், அடுத்தவங்களை காயப்படுத்தாமல், அடுத்தவங்க மனசு புண்படாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுங்கி அந்த வழியை கற்றுக்கணும். டெய்லி மானிட்ரு பண்ணணும். இன்றைக்கி என்ன தவறு பண்ணோம், நாளைக்கு இந்த தவறை பண்ணவே கூடாதுன்னு ரொம்ப மானிட்ரு பண்ணி விழிப்புணர்வாக இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்கலாம். ஒரு மீன் இருக்குது, தூண்டி போடுறாங்க. அந்த தூண்டியில் புழுவுக்கு ஆசை பட்டுச்சுன்னா போய் மீன் மாட்டிக்கும். ஆசைப்படாத மீன் இல்லை நமக்கு எளிமையாக கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் நெஞ்சமே போதும், அடியில் கிடக்கிறத சாப்பிட்டுக்குவோம், இது வேண்டாம் அப்படின்னு பட்டுச்சுன்னா அந்த மீன் தூண்டில் போய் மாட்டாது. அது மாதிரி தான் நம்ம வாழ்க்கை. தேவையில்லாத விஷயத்துக்கு ஆசைப்பட்டோம்னா போய் தவறான இதில் மாட்டிக்குவோம். ஜெய் சீதாராம்.